சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாய் என்னமோ முயற்சி செய், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் என்று சொல்கிறார். ஆனால் நானும் ஒவ்வொரு நாளும் ஏதேனும் முயற்சிகளை என் வாழ்க்கைக்கும் போட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேனே தவிர எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது என்று உன்னை நினைப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. என் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதை நீ அண்ணாந்து பார்க்க வேண்டும். அண்ணாந்து நீ பார்க்க வேண்டும் என்றால் கழுத்தை தூக்கி அண்ணாந்து நீ பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அந்த மலை கீழே இறங்கி வர வேண்டும். நான் எதுவும் அண்ணாந்து பார்க்க மாட்டேன், என் கண்ணுக்கு நேராக அந்த மலையின் உச்சியை நான் பார்க்க வேண்டும் என்று நீ சொன்னால் அந்த மலை என்ன, நீ சொன்னவுடன் கீழே வந்து இறங்கி என் உச்சத்தை பார் என்று சொல்கிறது இல்லை. நீதான் அந்த மலையின் உச்சத்தை பார்க்க வேண்டும் என்று அவளுடைய தலையை நீ நன்றாக உயர்த்தி அந்த உச்சத்தை பார்க்க வேண்டும். இப்படித்தான் நீ எதுவும் நினைத்தால் மாறாது, அது இஷ்டத்திற்குத்தான் அது நடக்கும். அதுபோலத்தான் வாழ்க்கையும். உன் வாழ்க்கை சரியாக இருக்க வேண்டும் என்றால் நீதான் அதற்கு தகுந்தது போல் நடந்து கொள்ள வேண்டும். உனக்கு புரிந்ததா? நீ இன்று ஒரு செயல் செய்துவிட்டு அது இன்று பெரிய இடத்திற்கு நகர வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாது. எத்தனையோ பெயர்கள் 10 வருடம் உழைத்து கூட பெரிய ஆளானவர்கள் இருக்கிறார்கள். 1 வருடம் 4 வருடம் இப்படியெல்லாம் உழைத்தவர்கள் கூட கூச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். எதுவுமே அவசரப்படும் பொழுது அது கிடைக்காது. எவ்வளவு நிம்மதியாக ஒரு செயலை செய்கின்றாலோ, எவ்வளவு பொறுமையாக ஒரு செயலை செய்கின்றோமோ அப்பொழுதுதான் நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பிடித்த நிம்மதியாக தன்னுடைய ஈடுபாட்டுடன் அந்த வேலையை செய்ய வேண்டும். மற்றவர்களுக்காக கடமைக்கெல்லாம் செய்யக்கூடாது. அதுபோல் முதலில் வருமானத்தை எதிர்பார்த்து ஒரு தொழில் செய்வது மிகவும் தவறு. உனக்கு எது பிடித்திருக்கிறதோ அதில் இறங்கி உன்னுடைய செயலை முழு கவனத்தோடு செலுத்தி வா. வருமானமானது தானாக உன்னிடம் வந்துவிடும். நான் சொன்னது புரிகிறதா? உன்னுடைய நல்லதுக்காக சொல்கிறேன். எதையும் அவசரப்பட்டு விடாதே. நிதானமாக இரு. உன்னுடைய உழைப்பிற்கான உன்னுடைய செயலுக்கான எல்லா நல்லதும் உனக்கு கிடைக்கும். முயற்சியை போடு. எடுத்தவுடன் கிடைக்க வேண்டும் என்று நினைக்காதே. தானாக நீ நினைக்காத பொழுதெல்லாம் உனக்கான வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இரக்கம் எப்பொழுதும் இறங்கி விடாதே. நிச்சயமாக உன்னுடைய தொழிலிலும் உன் குடும்பத்திலும் உன்னுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக அண்ணாந்து அந்த மலை போல் தலை நிமிர்ந்து வாழ கலங்காதே. நம்பிக்கையாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.